பூமியில் மனிதனாக அவதாரம் எடுத்திருக்கும் பன்னிரண்டு ராசிக்காரர்களும் அந்த இறைவன் அம்சத்தில் பிறந்தவர்கள்தான். எனினும் குறிப்பாக சிவபெருமானின் அருளை பெற்றிருக்கும் அந்த குறிப்பிட்ட நான்கு ராசிக்காரர்கள் யார், எதனால் சிவபெருமானுக்கு மிகவும் விருப்பம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதை பற்றிதான் இந்த பதிவில் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். முதலில் சிவபெருமானின் முழு அருளையும் பெற்ற ராசிக்காரர் மேஷராசி. மேச ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே ஆன்மீக சம்பந்தப்பட்ட செயல்களில் ஈடுபாடு அதிகமாகவே இருக்கும். தெய்வத்தின் மீது அதீத நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். தங்களால் ஒரு வேலையை செய்ய முடியாத பட்சத்தில் அந்த வேலையால் மற்றவர்கள் பயனடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு மற்றவர்களுக்கு அந்த செயல்பாட்டை பகிரும் குணம் கொண்டவர் மேசராசிக்காரர்கள். அது மட்டுமல்லாமல் வைத்தியநாதன் என்று போற்றப்படும், அங்காரகன் என்று போற்றப்படும், ஆறுமுகன் என்று போற்றப்படும் சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்த அந்த முருகப்பெருமானின் ராசி மேச ராசி என்பது குறிப்பிடத்தக்கது. மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்பொழுதுமே சிவபெருமானின் அனுக்கிரகமும் ஆசிர்வாதமும் இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இரண்டாவது கடகராசி. கடகராசிக்காரர்கள் அம்பாளின் அம்சம் பொருந்தியவர்கள். அதாவது சந்திரன், பார்வதி தேவியின் அம்சம் கொண்டவர்கள் கடகராசிக்காரர்கள். சூரியன், சந்திரன், சிவன், பார்வதி. சூரியன் சிவனை குறிக்கிறது, சந்திரன் பார்வதியை குறிக்கிறது. ஆகவே பார்வதி தேவியின் அம்சம் பொருந்திய கடகராசிக்காரர்களையும் சிவபெருமானுக்கு மிகவும் பிடிக்கும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. பொதுவாக கடகராசிக்காரர்கள் அடுத்தவர்கள் கஷ்டத்தை உணர்ந்து நடந்து கொள்வார்கள். அதிகப்படியான தாய்ப்பற்று கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். மற்றவர்களது மனதை புண்படி புண்படும்படி எக்காரணத்தை கொண்டும் கடகராசிக்காரர்கள் நடந்து கொள்ளவே மாட்டார்கள். ஆகவே இந்த ராசிக்காரர்கள் சிவனின் அம்சம் பொருந்தியவர்கள் என்பதுதான் உண்மை. மூன்றாவது கன்னி ராசிக்காரர்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு மனது எப்போதும் கள்ளம் கபடமில்லாமல் இருக்கும். யார் எதை சொன்னாலும் அதை முதலில் நம்பிவிடுவார்கள். அவர்களிடம் இருக்கும் பொருளை இல்லை என்று சொல்லாமல் அடுத்தவர்களுக்கு கொடுத்து உதவி செய்யும் மனப்பக்குவம் கொண்டவர்கள். முடிந்தவரை மற்றவர்களுக்கு நன்மை மட்டுமே செய்யக்கூடிய இந்த கன்னிராசிக்காரர்களும் எம்பெருமானுக்கு மிகவும் பிடித்தவர்களாகவே சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அடுத்தது கும்பம். உழைப்பையே உயர்வாக நினைத்துக் கொண்டிருக்கும் பூரண கும்பத்தோடு வாழும் தகுதி பெற்றவர்கள் கும்பராசிக்காரர்கள். ஆனால் இவர்கள் எல்லோரையும் வெகுளித்தனமாக நம்பிவிடுவார்கள். எல்லோரும் நல்லவர்கள்தான் என்று நம்பிக்கை வைத்து உதவியை செய்துவிட்டு ஏமாந்து நிற்கும் இவர்களையும் எம்பெருமானுக்கு மிகவும் பிடிக்குமாம். அடுத்தவங்க சந்தோஷமாக இருக்க இவங்க கடன் வாங்கி செலவு பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட குணம் கொண்டவர்கள்தான் கும்பராசிக்காரர்கள். ஆனால் கடைசியில் இவர்களுக்கே பிரச்சனை திரும்பும் என்பது கூட தெரியாத அளவிற்கு வெகுளி குணம் கொண்டவர்கள்.
அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மனப்பக்குவம் கொண்ட அனைவருமே அந்த இறைவனின் அம்சம்தான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதிலும் குறிப்பிட்ட இந்த நான்கு ராசிக்காரர்கள் சிவனின் பரிபூரண அருளை பெற்றவர்கள் என்பதிலும் எந்தவித சந்தேகமும் இல்லை. சிவனின் அருளை பெற்ற இவர்கள் எம்பெருமானின் ஆசிர்வாதத்தை மேலும் மேலும் பெற முடிந்த அளவு அன்னதானம் செய்யுங்கள். இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக பதிகங்களை தெரிஞ்சு கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை தெரிவித்து இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் நல்லதே நடக்கட்டும்.